கலைஞரால் உருவாக்கப்பட்ட இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு கடந்த நான்கு ஆண்டு காலத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான சிலவற்றை மட்டும் சுருக்கமா தலைப்புச் செய்தியா நான் சொல்ல விரும்புகிறேன். சொர்ணபுரியில அவுட் சங்கிலிப்புலம் ஓடை குறுக்கையிலும் தந்தை பெரியார் நகர் ஜம்மனை ஓடை குறுக்கையும் உயர்மட்ட பாலம் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு சாலை பணிகள் மடத்துக்குளம் புதூர், பூண்டி நகர், ஹைடெக் பார்க் நகர், பெருந்தொழுவு திட்டப்பகுதியில் ஆயிரத்தி நாலு குடியிருப்புகள். திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் நூத்தி முப்பத்தி மூணு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, முன்னூற்றி இருபத்தி எட்டு திருக்கோயில்கள்ல எண்ணூற்றி நான்கு சீரமைப்பு பணிகள், ஐந்து சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள், ஒன்பது உயர்மட்ட பாலங்கள் அறிவிக்கப்பட்டு அதுல மூன்று பாலங்கள் பயன்பாட்டுக்கே வந்தாச்சு. உடுமலைப்பேட்டை வட்டம் கொங்கல் நகர் கிராமத்தில் முதலாம் கட்ட அகழாய்வு நிறைவு. இன்றைக்கு திருப்பூர்ல நியோ டைடல் பார்க், வேலம்பாளையம் அரசு மருத்துவமனை, கோவில் வழி பேருந்து நிலையம்.